சார், அம்மாவும் அப்பாவும் இவ்வளோ கோவப்படுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லா விஷயத்துக்கும் ஓகே சொல்லிடுவாங்கன்னு நினச்சேன். லவ்வுன்னு வரப்ப எல்லா பேரண்ட்ஸ் மாதிரி தான் இவங்களும் திங்க் பண்ணுறாங்க. சரி, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். நாளைக்கு வந்து தானே ஆகணும், வேறு என்ன பண்ணுறது? திட்டுறதெல்லாம் திட்ட வேண்டியது, அப்புறம் ஒரு ஜூஸையும் கொடுத்து குடி குடின்னு குடிச்சே ஆகணும்னு வேற சொல்ல வேண்டியது. எப்பா, பாசமும் ஒரு பக்கம் போராட்டமாக இருக்குது, ஒரு பக்கம் திட்டும் வாங்க வேண்டியதாக இருக்குது. இவங்களெல்லாம் என்ன தான் சொல்கிறதோ. என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு தெரியல. சரி, கால் பண்ணி பார்ப்போம்.
யார் கால் பண்றது? சொல்லு பிரியா.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? பிஸியா?
நான் சும்மா தான் பிரியா, மாடியில தான் உட்காந்துருக்கேன். சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். பக்கத்தில் யாரும் இல்லை தானேங்க? தனியாக தானே இருக்கீங்க?
ஆமாடி, தனியாக தான் இருக்கேன். சொல்லு, என்ன விஷயம்?
ஏங்க, நம்ம லவ் மேட்டர் வீட்டில் தெரிஞ்சிருச்சு. அண்ணா சொல்லிட்டான் போல. அதான் அப்பா நாளைக்கு உங்களை வந்து பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ பரவாயில்லையேடி, உடனே உங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களா? இதுக்கான இவ்வளோ பயந்துகிட்டு இருந்த பாரு, உங்க அண்ணா எப்படி பேசணுமோ பேசி சம்மதம் வாங்கிட்டாங்க போல. அதனால தானே என்னை பார்க்க வர சொல்லியிருக்காங்க. நீ தாண்டி சும்மாவே பயந்துட்டே இருந்திருக்க போல. ஓ பாரு, எவ்வளோ சுமூகமா முடிஞ்சிருச்சு.
ஆ, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. எங்கள் அப்பா அம்மா ஒன்றும் ஒத்துக்கல. என்னத்துக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? நாளைக்கு உங்ககிட்ட அவங்க பேசி பார்ப்பாங்களாமா. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கும் நம்ம எனக்கும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாங்களாம். இல்லைனா அவங்கக்கிட்ட நான் ஆர்கியூவே பண்ணக்கூடாதான், வேண்டான்னு சொன்னால் விட்டுறணுமா. இப்படி தான் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஓகேவா உங்களுக்கு இப்போது?
என்னடி சொல்ற, இவ்வளோ சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்க?
யாரு? நான் சாதாரணமாக இருக்கேன். நீங்கள் வேறங்க. என் மைண்டு ஃபுல்லாக எங்கள் அப்பா திட்டினதுலேருந்து அதிலே இருக்குது தெரியுமா? வந்ததுலேருந்து எனக்கு அப்படியே மைண்டே ஃபுல் அப்செட்டு. எனக்கு சாப்பிடவும் பிடிக்கல. நான் ரூம்லேயே தான் இருக்கேன். போய் அவங்கள ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
ஏய், இப்போ உங்க அப்பா என்னை பார்க்க வர சொல்லியிருக்காரு, அவ்வளோதானடி? என்கிட்ட பேசணும், என்கிட்ட பேசி என்னை பத்தி எல்லாம் அவர் புரிஞ்சுக்க போறாரு, அவ்வளோதானே? இதுக்கு எதுக்குடி நீ இவ்வளோ பயந்துகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத பிரியா, பார்த்துக்கலாம் விடு.
எனக்கு எல்லாம் புரியுதுங்க. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. இதுவரையும் எங்கள் அப்பா அம்மா இவ்வளோ கோவமாக என்கிட்ட பேசினதே இல்லை தெரியுமா? நான் சின்ன வயசுலேருந்து எது ஆசைப்பட்டாலும் எனக்கு உடனே கொடுத்துருவாங்க. அவங்க இவ்வளோ கோவப்பட்டு பார்த்ததே இன்றைக்கி தான். அதனால தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒருவேளை மற்றவங்க மாதிரி லவ்வுக்கே அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்களோ, நாம் லவ் பண்ணுறோன்னு சொன்னனால தான் இவ்வளோ இவ்வளோ கோவப்படுறாங்களோ, அப்புறம் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்களோன்னு என்னென்னமோ தோணிட்டு இருக்கு. எனக்கு மைண்டே ரிலாக்ஸே ஆக மாட்டேங்குது தெரியுமா? என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலங்க.
பிரியா, ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்காத. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. கண்டிப்பா நாளைக்கு நான் வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன். கண்டிப்பா அவங்களுக்கு என்ன பிடிக்கும்டி. நீயே வந்து சொல்லியிருக்கல உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட எவ்வளோ ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு. இப்போ வந்து நீ லவ்ங்கிறனால லைட்டா கோவப்பட்டிருப்பாங்க, அவ்வளோதான் பிரியா. எல்லா பேரண்ட்ஸும் கோவப்படாம எடுத்தோடனே ஓகேன்னு சொல்ல மாட்டாங்கடி. ஏன்னா இது அவங்க பிள்ளைங்களோட லைஃப் மேட்டர். நீ எதுவும் யோசிக்காத பிரியா. நான் வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன். கண்டிப்பா நமக்கு சாதகமாக தாண்டி நடக்கும். நீ எதுவும் அதை பத்தி யோசிக்காத, சரியா? போ, போய் சாப்பிடு. சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைங்க, நான் இன்னும் சாப்பிடல. எனக்கு சாப்பிடவே தோண மாட்டேங்குது. அண்ணி கூப்பிட்டாங்கன்னு கீழே போனேன்னா, ஆனால் என்னால் ரெண்டு வாய்க்கு மேலே சாப்பிட முடியலங்க. மைண்டு ஃபுல்லாக இதே தோணிட்டுருக்கு. அதனால் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறமா அண்ணி தான் கம்பல் பண்ணி நீ சாப்பிட மாட்டே, இந்தா ஜூஸ் ஆச்சும் குடின்னு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதையுமே குடிக்காமல் பாதி கையில் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேங்க. என் மைண்டு ஃபுல்லாக நாளைக்கு என்ன நடக்குமோ, எங்கள் அப்பா அம்மா ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் என்னென்னமோ தோணுது. நைட்டு தூக்கம் வருமா இல்லையான்னு கூட தெரியலங்க. மைண்டே ஃபுல்லாக அப்செட்டாக இருக்குது. என்ன நடக்குமோ? எங்கள் அப்பாவுக்கு கண்டிப்பாக உங்களை பிடிச்சிருணுங்க. என் மைண்டு ஃபுல்லாக அது மட்டும்தான் இருக்குது.
பிரியா டார்லிங், அமைதியாக இருடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும். உனக்கே என்ன பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் ஏன் உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்காதா? நீ அதை பற்றி எதுவும் திங்க் பண்ண வேண்டாம். நாளைக்கு நான் வரேன். நீ வந்து நல்ல பிள்ளையா இப்போ போய் சாப்பிடுவியா, தூங்குவியா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஓகேவா? நாளைக்கு நான் வரப்ப உன்னை பார்க்குறப்ப நீ நல்லா தூங்கி இருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நாளைக்கு இதே மாதிரி அழுதுகிட்டு மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்த அப்புறம் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்கன்னா பார்க்க மாட்டேன் பாரு, நல்லா திட்டி விட்டுருவேன். அதனால ஒழுங்காக ஃப்ரெஷ்ஷாக இரு, குளிச்சுட்டு எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, ஓகேவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினைக்காத, போய் சாப்பிடுடா.
அப்போது எப்போ வரீங்க நாளைக்கு?
நாளைக்கு மார்னிங் ஒரு nine thirty ten o'clock போல் வரட்டுமா?
அப்போது நீங்கள் ஆஃபீஸ் போகல? ஏன்னா உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் இல்லையே, டெய்லி ஆஃபீஸ் போகணுமே. நீங்கள் அப்போ ஆஃபீஸ்க்கு லீவ் போட போகிறீங்களா என்ன?
ஆமாம், பின்ன லீவ் போட்டு தான் ஆகணும். நாளைக்கு நம்ம அம்மா அப்பா வர சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்கள வந்து நான் பார்க்காம இருக்க முடியுமா, பேசாமல் இருக்க முடியுமா? என் செல்லக்குட்டிக்காக வந்து பேசி தான் ஆகணும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஒன் டே லீவ் போட்டுக்கலாம். இல்லைனா ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃப் டே லீவ் போடுறேன். அங்கே ஒரு வேளை லேட் ஆகுது அப்படின்னா இன்னொரு ஆஃப் டே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறேன், ஓகேவா?
ம் ஓகேங்க.
என்ன ஓகேல ஒரு ஸ்ருதியே காணோம். நல்லா சிரிச்சுட்டே சொல்லுடி. இப்படி உம்முனே இருந்தால் என்ன பண்ணுறது? இப்போ எதை பற்றியும் யோசிக்காத, நல்லா சிரிச்சே இருன்னு நான் தான் சொல்கிறேன்ல, என் பேச்சு கேட்க மாட்டியா? இனி சிரிச்சுட்டு சொன்னாதானே எனக்கு நிம்மதியாக நைட்டு தூங்குவேன். உனக்கே தெரியும்ல, ஒழுங்காக சிரிச்சுட்டே பேசு, அப்போ தான் ஃபோன் வைப்பேன்.
அந்த ஏங்க எனக்கு சிரிப்பே வர மாட்டேங்குதுங்க. ப்ளீஸுங்க, இன்றைக்கி ஒரு நாள் நான் சிரிக்கல, ஓகேவா? நீங்கள் போய் நல்லா தூங்குங்க, சரியா? ப்ளீஸ் நாளைக்கு எங்கள் அப்பா கிட்ட வந்து நல்லா பேசுங்க. ம் அவர் கோவப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசாதீங்க, நார்மலாக இருங்க ப்ளீஸ். எங்கள் அப்பாவுக்கு உங்களை பிடிக்கணுங்க. என்னால் எங்கள் அப்பா அம்மா சம்மதம் இல்லாமல் உங்களை எப்படி மேரேஜ் பண்ணிக்க முடியும்? கண்டிப்பாக அவங்க ஒத்துக்கிட்டே ஆகணுங்க. ப்ளீஸுங்க, நல்லா பேசுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களை பிடிக்கணும். அதே மாதிரி உங்களை தவிர வேறு யாரையும் என்னால் கல்யாணமும் பண்ணிக்க முடியாது சந்தோஷ். எனக்கு நீங்கள் தான் வேணும். ப்ளீஸ் சந்தோஷ், நல்லா பேசுங்க.
<laughs> ஏ லூசு, என்னடி இப்படி உளறிக்கிட்டு இருக்க? அதுக்காக உங்கள் அப்பா அம்மா முன்னாடி வந்து நான் ஆர்டிஃபிஷியலாக நடிக்கலாம் முடியாது பிரியா. நான் எப்பவும் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், புரியுதா? நீ அதை பற்றி எதுவும் யோசிக்காதன்னு சொல்கிறேன்ல, போய் நிம்மதியாக படுத்து தூங்கு போ.
ம் ஓகேங்க. சரி, நீங்களும் போய் தூங்குங்க. பாய், குட் நைட்.
ம் பாய்டா குட்டிமா, பாய், குட் நைட். ஐயோ, எதுக்கு தான் இப்படி பயப்படுறாலோ ஒன்றும் புரியலை. அதெல்லாம் நம்ம நினச்சது தான் நடக்கணும். பாவம், என்னாலையும் அவள் இல்லாமல் இருக்க முடியாது, அவளாலையும் நான் இல்லாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா வேணான்லாம் சொல்ல மாட்டாங்க. இவ தான் இவ்வளோ பயந்துட்டு இருக்கா. சரி, நாளைக்கு போய் பார்ப்போம். இருந்தாலும் என்னதான் அவகிட்ட தைரியமாக பேசினாலும் லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பார்க்கலாம். இதுவரையும் என்னென்னமோ எவ்வளவோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? எல்லாத்தையும் சமாளிச்சு தானே ஆகணும். லைஃப் இல்லை. <laughs>
லக்ஷ்மி, லக்ஷ்மி,
சொல்லுங்க மாமா.
என்னம்மா உள்ள ஏதாச்சும் வேலையா இருந்தியோ? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எல்லா வேலையும் முடிஞ்சது. நானும் வசந்தியும் சும்மா உட்காந்து பேசிட்டு தான் இருந்தோம். சொல்லுங்க மாமா.
அப்படின்னா கொஞ்சம் உட்காரேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சரிங்க மாமா, சொல்லுங்க.
இன்னைக்கு ஜோசியருக்கு ஒரு ஃபோன் பண்ணம்மா. நாளைக்கு ஜோசியர் ஒரு பத்து மணிக்கு வர சொல்லியிருக்காரு. அனு ஜாதகத்தையும் அர்ஜுன் ஜாதகத்தையும் கொண்டு வர சொல்லியிருக்காரு. எடுத்துட்டு போய் கொடுத்து ரெண்டு பேருக்கும் பார்த்து என்னைக்கு கல்யாணம் பண்ணலாம் நாள் குறிச்சிட்டு வரலான்ட்டு இருக்கேன். நீ என்னம்மா சொல்ற?
ஓ அப்படியா மாமா. ஆனால் அத்தைக்கு தான் இன்னும் பிடிக்கலையே மாமா. அவங்க இன்னும் சமாதானமே ஆகலை. அதுக்குள்ளே நாம் இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடத்தி நாள்லாம் குறிச்சா அவங்க ஏதாச்சும் நினைப்பாங்களோ மாமா? ஏதோ கோவப்பட போகிறாங்க.
லக்ஷ்மி, அதுக்காக என்ன பண்ண முடியும்? அம்மா இப்போதைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இந்த பிள்ளைங்க பாவம் எவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறது நீயே சொல்லு. நமக்கு தெரிஞ்சும் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறது நல்லா இருக்காமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மாவை எதிர்த்தா கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியும், அவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதானே. ஆனா அர்ஜுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுக்காக கல்யாணத்துக்கு வராமலோ ஆசீர்வாதம் பண்ணாமலோலாம் இருக்க மாட்டாங்க. என்ன அணுவை ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதெல்லாம் அணு வந்து நல்ல பிள்ளை, அதெல்லாம் மனசு மாத்திருவா சீக்கிரமா அம்மா மனசை. நீ அதை பத்திலாம் எதுவும் கவலைப்படாத. நாம கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுவோம் முதல்ல.
ம் நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ம் சரிங்க மாமா. நாளைக்கு உங்கள் மாமா அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஜாதகம் கொடுங்க மாமா. அப்புறம் அவங்கக்கிட்ட எதுவும் கேட்கலன்னு நினச்சிக்க போகிறாங்க.
ஆ அதெல்லாம் நான் இன்னைக்கே பேசிட்டேம்மா. அவங்க தான் கொண்டு போய் காமிச்சிட்டு நே நாளை குறிச்சிட்டு சொல்ல சொன்னாங்க. அதனால நாளைக்கு நாளை குறிச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். ஆ அம்மா அதே மாதிரி மாமா கிட்ட நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி சமாதானம் ஆகாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மாமா என்ன சொன்னாருன்னா அவரே நேர்ல வராராமா, வந்து அவங்க கிட்ட அம்மா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாம அதை பத்தி கவலைப்பட வேணாம், சரியா? நாம ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
ம் சரிங்க மாமா. அப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்க மாமா.
சரிம்மா, இதை சொல்லலான்னு தான் கூப்பிட்டேன். சரி போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு. அப்படி இல்லைன்னா சீக்கிரமா வந்து படு. இப்பவே மணி பத்தாச்சு, இன்னும் படுக்காம இருக்க வேண்டியது. எந்திரிச்சு வா.
<laughs> சரிங்க மாமா, சரி வரேன் வரேன். நான் போயிட்டு தண்ணி மட்டும் கொண்டு வரேன், நீங்கள் போய் படுங்க.
ம் பிள்ளைங்களாம் படுத்துட்டாளுங்களா இல்லை அவளுங்களும் எல்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காளுங்களா?
ஆ அவளுங்களாம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாமா தூங்குனாங்க. எல்லாருமே தூங்கிட்டாங்க. நானும் வரேன், எனக்கும் தூக்கம் வருது தான்.
ம் சரி சரி.
என்னென்னு தெரியலையே, ஏதோ உடம்புலாம் ஒரு மாதிரியாக இருக்குது, குளிர்ற மாதிரியே இருக்கே. காய்ச்சல் எது வரப்போதா? வெயிலில் தான் இருக்கணும்னு தோணுது. சரி கொஞ்ச நேரம் வெயிலில் இருந்துட்டு போவோம். நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அனு சொல்லுங்கக்கா. என்னம்மா ஏதோ ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றும் இல்லைக்கா, உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது. நைட்டெல்லாம் சரியாக தூங்கலை, அதனால் அப்படி இருக்கோ என்னவோ தெரியலக்கா. இருக்கலாம். ஏம்மா நைட்லாம் தூங்கலை, சீக்கிரமாகவே படுத்துட்டியே? அது இல்லைக்கா, நேற்று அக்கா கிட்ட போய் பேசினேன். அவள் நல்லா கோவமாக என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாக்கா. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசினாளா, அதான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதையே நினச்சிட்டு இருந்தேனா சரியாக தூக்கமே வரலக்கா. சரி விடுமா அனு, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா இப்படி தான் இருக்கும். நீ அதை பற்றி எதுவும் யோசிக்காத. உங்கள் அக்கா இன்னும் கொஞ்ச நாளாக சரியாயிடுவா, நீயே பாரு. சரிம்மா, அங்கே அக்கா வெளியே வெயிட் பண்ணுறா. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ரேஷன் கடை வரையும் போயிட்டு வந்துடுறோம். இன்றைக்கி தான் கடைசி நாள் போடுவான். இன்றைக்கி விட்டா திருப்பி இந்த மாதத்துது எதுவும் வாங்க முடியாது. சரியாம்மா, நீ பத்திரமா இருந்துக்கோ. அர்ஜுன் மட்டும் ரூமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அதனால் நீ உனக்கு காஃபி போடுறப்ப அவனுக்கும் ஒரு டம்ளர் போட்டு கொடுத்துரு, சரியாம்மா? ஆ அக்கா, அவர் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? அவருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்காதே, எப்பயும் ஆஃபீஸ் போய் தானே ஒர்க் பண்ணுவார். இல்லை என்னன்னு தெரியலம்மா, தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தானா, அதனால் ஏதோ வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறானா என்னன்னு தெரியல தெரியல அவன் ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே தான் நான் போய் சொல்லிட்டு வரலான்னு போனேன். பார்த்தா ஏதோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால் நான் உள்ளேயே போகலம்மா, அப்படியே வந்துட்டேன். அதனால கொஞ்ச நேரம் கழித்து உனக்கு போடுறப்ப அவனுக்கு போட்டு கொடுத்துரு, சரியா? ஆ சரிங்கக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.